மூடி மாடி கேப் மூடி. எவ்வளோ சொல்லி சொல்லியும் கேட்காம சார் வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணிட்டு இருக்காரு. கௌசிக். கௌசிக்குட்டி.
என்னடா?
கௌசிக்.
ஏய், நீ தின்று வாடா, விட்றா. விட்டேன்டேன், விடு போ.
இந்த மாட்டேன்.
ஸோ ரெண்டு பேர் சண்டை போடக்கூடாது சின்ன பிள்ளைங்க மாதிரி.
மகேஷ் ஊற்று பாருண்ணா, அதெல்லாம் இப்போ ஊற்றிக்கோ.
வேணாம் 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 கௌசிக், சிந்திரும்.
இந்த மாட்டேன்.
சொன்ன.
இது என்னடா குச்சி வாயில? பரவாயில்லையே, சிந்தாம ஊற்றுகிறான் கௌசிக். ஹெல்ப் பண்ணுறீங்களா? இன்னைக்கு சப்பாத்தி தானே? ஏதாவது பேசு. ம். சூப்பர், சிந்தாம ஊற்றிட்டான். அவனுக்கு இன்னொரு செம்பு தண்ணி கொடுங்க.
இந்த மட்டும் நான் தான் ஊற்றுவேன்.
ஊற்று குடுறா தாடா.
இந்த வாட்டி நான் தான் ஊற்ற போறேன்.
நான் ஊற்றிக்கிறேன்.
மூடி மாடி கேப் மூடி.
வா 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 வா. வண்டி சாவி எங்க சார்?
கீழே.
ஆ?
கீழே இருக்கு.
கீழே இருக்கா?
அங்கே அங்கே.
எங்க?
அந்த பெஞ்சு கீழே. இங்கே என் கையை பார்த்தா தான் தெரியும். அப்புறம் கௌசிக், இன்னைக்கு என்ன சேலஞ்ச்?
முடிஞ்சா நில்லு.
முடிஞ்சா நில்லு சேலஞ்ச். ஓகே, பண்ணலாம். இன்னைக்கு பண்ண முடியுமா பாடி இருக்க கண்டிஷனுக்கு? ஆ?
பண்ண முடியும்.
முடியும். வாட்டர் பாட்டிலாக தண்ணி ஃபில் பண்ணிட்டியாச்சா? ம்.
அப்பா அரைமணி.
வேணாம் வேணாம், போதும் போதும், கரெக்டாக தான் இருக்குது. குடிக்கும் போதும். ஏய், இதெல்லாம் கொஞ்சம் ஓவரு.
ஓகே.
ஓகே கைஸ், கௌசிக் வந்து இன்றைக்கி சப்பாத்தி கேட்டிருக்கான். ரெடிமேட் சப்பாத்தி கொஞ்சம் இருந்தது. இது கொஞ்சம் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு போட போகிறோம். கௌசிக், ஹெல்ப் பண்ணுவியா?
ஹெல்ப் பண்ணுவேன்.
எங்கே போகிற? பாத்ரூம் போகிறாங்க.
வீடியோ இருக்கா?
காய்ஸ் கிட்ட போடுங்க. நானும் ஆனியன் உரிக்க ஹெல்ப் பண்ண போகிறேன்.
உரிக்கவா? அம்மா உரிச்சிட்டேனே.
இன்னொன்று உரிக்கணும் தேவைன்னா.
ம், போதும். ஒரு இது உரிச்சாச்சுல.
கொஞ்சம் மரத்துக்கும் கொஞ்சம் கீழே இருக்கணும்.
ம்.
ஓகே, அப்படியே. ஆ ஓகே.
கரெக்டாக வீடியோ எடுக்கிறியா?
எடுக்கிறேன்.
கொஞ்சமாக ஆனியன், தக்காளி போதும். நம்ம 3 பேத்துக்கு தானே. பூரா அம்மா தக்காளி எடுத்துட்டு வரேன். கௌசி, என்ன பேசு அம்மா கிட்ட. இப்படி வீடியோ காட்டி அம்மா கிட்ட கேளு, அம்மாவை காட்டு.
அம்மா அங்கே பாருங்க, என் ஸ்கூல் பேக்கு. அதை எடுத்து கட்டில் வைக்கப்படுங்க. அம்மா
இன்னைக்கு என்ன குருமா? தக்காளி குருமா.
தக்காளி குருமா.
நீ என்ன கேட்ட?
நான் முட்டை குருமா கேட்டேன்.
முட்டை குருமா நவி.
நான் முட்டை குருமா கேட்டேன்.
நீ என்ன குருமா கேட்ட?
முட்டை குருமா.
முட்டை குருமாய் இன்னைக்கு கிடையாது. ஏ
ஆ சண்டே சண்டே செஞ்சு தரணும்.
சண்டே செஞ்சு தரேன். இந்த அம்மா வீடு.
தக்காளி கட் பண்ணுறாங்க, பார்த்துக்கோங்க. அது எப்படி எப்படி கட் பண்ணால்
ம்
வாட்டர் மெலன் மாதிரி கட் பண்ணணும். லைக் அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வாட்டர் மெலன் மாதிரி.
ம்.
ஸோ தக்காளி வெட்டிட்டு இருக்காங்க. ஆனால் தக்காளி ஜூஸ்னு ஒன்று இல்லவே இல்லை.
ம், தக்காளி சூப் இருக்குடா.
தக்காளி சூப், தக்காளி ஜூஸ் இல்லைல்ல.
ம்
கேரட் ஜூஸ் இருக்கு, பீட்ரூட் ஜூஸு. ஆனால் கேபேஜ் ஜூஸு கூட குடிக்க முடியாது.
ம் ம். ஸோ நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது என்ன பார்த்தீங்கன்னா தக்காளி.
சப்பாத்தி சப்பாத்தி தக்காளி குருமா.
என்ன பண்ண போகிறோம்?
சப்பாத்தி தக்காளி குருமா.
எஸ், சப்பாத்தி தக்காளி குருமா. சின்னதாக நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். ஸோ சிம்பிளாக பண்ண போகிறோம்.
எப்படி அப்படி தக்க தக்க
அதுக்கு என்ன பண்ணுறோன்னா ஒரு வெங்காயம், 3 தக்காளி கொஞ்சம் குட்டி குட்டியாக, 2 பச்சை மிளகா இருந்தால் போதும்.
ஏன் வேலை மாதிரியா பண்ணுவீங்க? அப்படியே எடுத்து இதில் குழு போட்டு அப்படியே வானத்தில் ஊற்றி போட்டு தக்க தக்கன்னு ரைட் பண்ணி அப்படியே
ம் சக்க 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 சக்கன்னு இது பண்ணிடலாமா? வெயிட். ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தக்காளி குருமாக்கு என்ன பண்ணுறோன்னா ஆயில் எடுத்துக்கிறோம். ஆயில் கொஞ்சமாக விடுங்க. ஒரு கரண்டி, ஒரு சின்ன கரண்டி கடலை எண்ணெய்.
கோல்டு வின்னர் கடலை எண்ணெய்.
கோல்டு வின்னர் கடலை எண்ணெய் இல்லை, மந்த்ரா கடலை எண்ணெய். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு என்ன போடலாம்? ஃபஸ்ட்டு எப்போவுமே என்ன போடணும் கௌசிக்?
இஞ்சி.
கடுகு, லைட்டாக பெருஞ்சீரகம்,
அடுத்து எது பண்ண?
லைட்டாக சின்ன சீரகம்.
நான் போகணும்.
சீக்கிரம் போடு. அதுக்கடுத்து ஆனியன் போட்டாச்சு. கொஞ்சம் கருகிற மாதிரி இருக்கு ஆனியன். ஒரு இப்போ போடக்கூடாது தக்காளி, அம்மா போட்டு வெயிட் பண்ணு. ஸோ ஆனியன் போட்டாச்சா? ஸோ ஆனியன் லைட்டாக ஃப்ரை ஆகுது. ஸோ கொஞ்சோண்டு கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
ரொம்ப ஈஸியாக ரெண்டே நிமிஷத்தில் வச்சிடலாம் தக்காளி குருமா.
பாருங்க, இன்னொரு
வேணாம் வேணாம் வேணாம், எந்திரி.
போட்டுட்டு.
அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு முழுசாவே போட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் எடுத்து வெளியில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். காரம் மட்டும் உள்ளே சேரும், நம்ம கடிச்சு சாப்பிட வராது.
ஆ, தக்காளி போட்டு இல்லையா?
ஏன்டா எடுத்துக்கிட்டேல?
இவ்வளோ தானே இங்கே.
சரி ஓகே. சரி தக்காளி போட்டாச்சு. கௌசிக் தக்காளி போடுறத வீடியோ எடுத்து. ஸோ இந்த ஃபேனை ஆன் பண்ணி விட்டுறலாம். நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோமே, இது போட்டால் உங்களுக்கு சவுண்ட் கொஞ்சம் கேட்காது. ஆல்ரெடி சவுண்ட் கேட்கலன்னு சொல்கிறீங்க. மைக் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மந்தில் மைக் வாங்கிடலாம்.
அப்படியே கொட்டி ஆரம்பிச்சு அப்படியே இங்க மதியம்.
இது எப்படின்னா நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். நஞ்சரை பெட்டி எடுத்து வச்சிடலாம். ஓகே, இதோட மூடி எங்க? கருவேப்பிலை பாக்ஸ் மூடி
அது ஆல்ரெடி கீழே வந்து பல வருஷமா ஆகுது.
கீழே விழுந்து பல வருஷங்கள் ஆகிவிட்டதா?
பல வருஷம் ஆகுது.
சரி வா, இது அம்மா போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். ஸோ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி எடுக்கணும். அங்கே அப்புறமா போட்டுக்கலாம்.
இங்க பார்த்துக்கோங்க.
ஸோ நமக்கு தேவையானது கொஞ்சோண்டு தேங்காய் தான். கொஞ்சோண்டு தேங்காவை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை உள்ளே வச்சிடலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் திருடன், தேங்காய் திருடன். ஏய் சாப்பிடாத கௌசிக், வேணாம் போதும். அரைச்சி சாப்பிடு, வேணாம் உட்காரு, வையே வச்சிரு, வேணாம். நறுக்கு நறுக்குன்னு நல்லா மென்று சாப்பிட மாட்டேன். ஸோ
நல்லாவே எப்படி மிருதாமா.
இந்த தேங்காயும் என்ன பண்ணிடலான்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். காலையில் சட்னிக்கு யூஸ் ஆகும்.
ஆஸ் யூஸ்வல் ஃப்ரிட்ஜில் இப்படி தான் மெயிட்டடாக. இப்போ தான் சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோம்ஒர்க் எழுதி இப்போ தான் முடிச்சார் தலைவர்.
அளவு இருக்கும்.
பெயிண்ட் எல்லாம் மாற்றணும் கைஸ். ரொம்ப க்ரீனிஸாக இருக்கிறதுனால அவ்வளோவா லைட் வெளிச்சம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ.
என்ன பெயிண்ட் எல்லாம் மாற்றிடலாமா?
இல்ல, முடியாது முடியாது முடியாது.
இந்த கலரே இருக்கணுமா? சரி ஓகே, நம்ம தக்காளி குருமாக்கு வந்துட்டு மசாலா அரைச்சிடலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா தேங்காய், மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு ஒரு 4 பல், அவ்வளோதான். இதை நல்லா மையாக அரைச்சி ஊற்றுனா குருமா ரெடி.
டேய், இந்த மிக்சி ஃபுல்லாக இதெல்லாம் இருக்கு.
சத்தமாக பேசு.
வேணா டவுட் இருந்தால் பார்த்துக்கோங்க. உள்ள கண்ணாடி மாதிரி என்னமோ இருக்கு. அது நம்ம இப்படி அடிச்சு இப்படி அடிச்சு எப்படி இருக்கு.
அப்படி வச்சு அரைச்சிடலான்னு. சரி ஓகே, இந்தா இப்படி
ஓகே.
தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்கணும். கட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கணும். எங்களுக்கு சப்பாத்தின்றதுனால இது நல்லா கொதிக்கணும், மசால் வாடையெல்லாம் போகணும்ல, அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கோம். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வார்ம் ஆகிடும். ஈஸி கைஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குருமா.
இல்லை, அந்த மிக்சி வாத்து நாளைக்கு தான் நம்ம
ம்
நாளைக்கு தான் எடிட் பண்ணி போகிறாங்க.
ம்
பார்த்து பார்த்து பாட்டா
இது ஆல்ரெடி 2 பச்சை மிளகா போட்டோம், அதை எடுத்துடலாம். ரொம்ப உரப்பாக இருக்கும். அப்புறம் இந்த பச்சை மிளகாய் எடுத்துடலாம். நான் அப்படி தான் கைஸ் பச்சை மிளகாலாம் எடுத்துருவேன், அப்புறம் உரப்பாக இருக்கும். அவ்வளோதான். அதை இது க்ளீன் பண்ண போட்டுறேன்.
தனி தனி.
சொல்லுங்க.
சப்பாத்தி பேச.
ஹாய்,
ஹாய், சப்பாத்தி போட்டாச்சா?
சப்பாத்தி போட்டு முடிச்சாச்சு.
எஸ், இங்கே பாருங்கள், சப்பாத்தி போட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச சைவ குருமா. குருமா குருமா
ஃபஸ்ட்டு ஆள் ஆளுக்கு 2 சப்பாத்தி சாப்பிடணும்.
எத்தனை வைப்ப?
2.
ரெண்டா? ஓகே, இப்படி வா, இங்கே வா.
ரெண்டு பேரும் உட்கார முடியாது.
அவன் சின்ன பையன்தான்.
உட்கார முடியாது எப்படி?
ஏன் உட்கார முடியாது? உட்காரலாம். இல்லாட்டி இங்கே உட்காந்துக்கோ, இதில் உட்காந்து.
அதான் அதான் உட்காந்து.
இது என்னதான் இந்த வந்து சொன்னேன்.
என்னடா?
இது என்ன அம்மாவுக்கு வந்து சொன்னேன். ஸோ அதனால அம்மாவுக்கு இது கிடையாது.
பரவாயில்ல வைடா. அது என்ன அம்மாவுக்கு வந்த சோதனை?
ஆ
கௌசிக் தான் சர்வ் பண்ணுறாரு எங்களுக்கு.
ஓகே, இது ஃபஸ்ட்டு இப்படி வச்சுட்டு எல்லாத்துக்கும் காட்டிடணும்.
ம் ம்
குழம்பு யார் ஊற்றுறது?
இது குழம்பு.
குழம்பு ஊற்றுறது காட்டணும்டா. என்னடா
ம்
ஆமாம்,
குழம்பு ஊற்று பசிக்குது, சாப்பிடலாமா?
ஓகே காட்டுங்க. இது வந்து அம்மாவுக்கு, இது வந்து அப்பாவுக்கு, இது வந்து எனக்கு.
ம்
ஏய், அது
ம்
ஸோ அதனால எல்லாரும் மடிக்க வச்சுக்கோங்க.
ம்.
ஓகே, நான் ஊற்றுறேன், நான் ஊற்றுறேன்.
விடு,
ரெண்டு பேர்த்துக்கு அப்பாவுக்கு மகனுக்கு இதான் சண்டை.
நீயே ஊற்றுக்கோ. நான்
என்னடா உனக்கு மட்டும் தனியாக ஊத்துறியா? ஆ ஓகே, ஊற்றிக்கோ, தனியாக வேணா ஊற்றிக்கோ.
காட்டு பிளேட்டு
ஏ அப்பாவுக்கு வெங்காயம் தக்காளியோட போடு.
நான் எடுத்துக்கிறேன்னா சொல்லிட்டேன், நான் நீ ஊற்று.
கொண்டா கொண்டா, அம்மா ஊத்துறேன்.
வெங்காயத்தை
ம் உனக்கு.
பண்ணி
ம் சாப்பிடு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
ம்.
அது சாப்பிட்டு இதாக மாதிரி
ஆ
எந்த கூட வச்சுருந்தீங்க.
டெய்லி இந்த குருமாவே வச்சிடவா? ம் ம். இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் கைஸ். மேக்கிங் ரொம்ப ஈஸி. ஹலோ காய்ஸ், சப்பாத்தியெல்லாம் போட்டாச்சு. நைட் தூங்க போகிறோம் நாங்கள். சாப்பிட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். கௌசிக்க பாருங்க. கௌசிக், குருமா எப்படி இருக்கு? சத்தமா.
சார்ந்து
ம், சரி பண்ணலாம். நீ சப்பாத்தி நல்லா மென்று சாப்பிடு. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
பாய். பாய்.